என் பேச்சை கேட்க வராத யாருக்காகவோ இல்லை இந்த வினாடி நான் பேசிக் கொண்டிருப்பது. இதோ இந்த நேரத்தை மறுபடியும் நீங்கள் திருப்பி பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கான இறைவன் அளித்திருக்கக்கூடிய அந்த நேரத்தை நீங்கள் எனக்காக தந்து கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்காகத்தான் நான் பேச வந்திருக்கிறேன். ஏனென்றால் யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். பெரும் துயரம் என்ன தெரியுமா? நம்ம வாழ்க்கையை மாற்றி போடுற ஒரு சொல். இதோ வரும், அதுக்காக தான் காத்திருப்போம். இதோ வரும் பாருங்க, அதுக்குள்ள யாராவது ஒருத்தங்க டீ நீட்டுவாங்க. அதுக்குள்ள பக்கத்துல இருக்கிற ஒரு பொண்ணு தன்னுடைய வாழ்க்கையில நடக்கிற பஞ்சாயத்தை பேசுவா. கவனம் அங்க போகுமா? காத்திருந்த சொல் உங்களுக்கு வராம அது கடந்து போயிடும். அது ஒரு சுத்து சுத்திட்டு வர்றதுக்கு மறுபடியும் உங்ககிட்ட வரும். ஆனா முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். எந்த காரியத்திற்காக வந்தோமோ அந்த காரியத்தில் கவனம் வைத்து வார்த்தைகளை என் உறவுகளே பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள்.